இன்றைய நற்செய்தி மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபது முடிய. அக்காலத்தில் இயேசு பதினோருவருக்கு தோன்றி அவர்களை நோக்கி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார். இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் அடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார். அவர்கள் புறப்பட்டுச் சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணகம் சென்றதை நாம் பெருவிழாவாக கொண்டாடுகிறோம். ஆண்டவர் இயேசு சொன்னது போல மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு காட்சி கொடுத்து அவர்களை உறுதிப்படுத்தினார். நாற்பது நாட்களாக அந்த சீடர்களுக்கு எங்கும் அங்குமாக காட்சி கொடுத்து அவர்களோடு பேசி அவர்களோடு உணவு உட்கொண்டு அவர்களை உறுதிப்படுத்திய ஆண்டவர் இதோ நாற்பதாம் நாளில் விண்ணகம் சென்றிருக்கிறார்.
பழைய ஏற்பாட்டிலும் இப்படியாக விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நபர்களை குறித்து நாம் பார்க்கிறோம். தொடக்க நூல் ஐந்தாம் அதிகாரத்திலேயே பார்க்கிறோம். ஏனோக்கு அவர் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறார். அதே போல இறைவாக்கினர் எலியா இரண்டு அரசர்கள் இரண்டாம் அதிகாரத்திலே பதினோராவது வசனத்திலே பார்க்க முடியும். இந்த இறைவாக்கினரும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறார். அதுபோல மோயிசனுடைய இறந்த உடலை மக்கள் காணவில்லை, எனவே ஒருவேளை இவரையும் ஆண்டவர் விண்ணகத்திற்கு எடுத்திருப்பார் என்று சொல்லுகிறார்கள். இப்படியாக பழைய ஏற்பாட்டிலும் விண்ணகத்திற்கு ஆண்டவருடைய பணியாளர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்னை மரியாளையும் இப்படியாக ஆண்டவர் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொண்டார் என்று நாம் நம்புகிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை, மாறாக இவர் விண்ணகத்திற்கு ஏறிச் செல்கிறார். இவர் விண்ணகத்திற்கு செல்கிறார் தன்னுடைய சொந்த வல்லமையினால். நாற்பது நாட்கள் தன்னுடைய சீடர்களுக்கு காட்சி கொடுத்து அவர்களுடைய பயம் போக்கி அவர்களை தேற்றும்படியாய், அவர்களுடைய சந்தேகங்களுக்கெல்லாம் பதிலளிக்கும்படியாய் அவர்களை உற்சாகப்படுத்துகிறார், தேற்றுகிறார், அவர்களை திடப்படுத்துகிறார். நாற்பது நாட்கள் என்பது விவிலியத்திலே ஒரு முழுமையான எண்ணை குறிக்கிறது. நாற்பது ஆண்டுகள் விடுதலை பெற்ற மக்களை பாலை நிலத்திலே ஆண்டவர் வழிநடத்தி வந்தார். அதுபோல தாவீது அரசர் நாற்பது ஆண்டு காலம் மக்களை ஆட்சி செய்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணிவாழ்வை தொடங்கும் பொழுது நாற்பது நாட்கள் நோன்பு இருந்து ஜெபித்தார். இதோ விண்ணகம் செல்வதற்கு முன்பாக நாற்பது நாட்கள் தன்னுடைய சீடர்களை சந்தித்து அவர்களை திடப்படுத்தினார். இப்படியாக தன்னுடைய சொந்த வல்லமையினால் நாற்பதாம் நாளில் விண்ணகம் சென்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்கும் விட்டு சென்ற இறுதியான செய்தி இதுதான்: உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, உலகு எங்கும் சென்று, உலகத்திலே இந்த பகுதி என்று இல்லை, உலகத்தினுள்ள எல்லா இடங்களுக்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள். ஆண்டவர் இயேசுவை குறித்து, அவருடைய அன்பை குறித்து, அவருடைய வாழ்வை குறித்து நாம் பறைசாற்ற வேண்டும். உலகெங்கும் சென்று எல்லா மக்களுக்கும், எல்லா மக்களுக்கும் என்று சொல்லுவதை விட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்கள். படைப்பிற்கெல்லாம், படைப்பு அனைத்திற்கும் நாம் ஆண்டவருடைய அன்பை கொடுக்க வேண்டும். பறவைகள், விலங்குகள், புற்பூண்டுகள், உயிரினங்கள் எல்லாவற்றிற்கும், படைப்பு அனைத்திற்கும் ஆண்டவருடைய அன்பை நாம் கொடுக்க வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, படைப்பு என்று சொன்னால் மனிதர்கள் மட்டுமல்ல, எல்லா படைப்பும் தான். இந்த இயற்கை, புனித பிரான்சிஸ் அசிசியாரை போல எல்லா உயிர்களிடத்திலும் அன்பை வெளிப்படுத்துகிற பொழுது நாம் படைப்பனைத்திற்கும் நற்செய்தி அறிவிக்கிறோம். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, விண்ணகம் நம்முடைய தாய்நாடு என்று புனித பவுலடியார் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இந்த விண்ணகம் எப்படி இருக்கும் என்பதை பல புனிதர்கள் காட்சியாய் கண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் அதை வரையறுக்க முடியவில்லை. மனிதனுடைய அறிவு, ஞானம் என்பது மிக மிக குறைவு. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, நாம் படைப்பு அனைத்திற்கும் நற்செய்தி அறிவிக்கிற பொழுது, ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்துகிற பொழுது, ஆண்டவருடைய அன்பை நாம் வாழ்ந்து காட்டுகிற பொழுது, இந்த மண்ணகம் ஒரு விண்ணகமாக மாறும். நம்முடைய அன்பினால் நம்முடைய குடும்பத்தை, நாம் வாழும் தெருவை, நாம் வாழும் சமூகத்தை, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தை விண்ணகமாக மாற்ற முடியும். எனவே படைப்பு அனைத்திற்கும் ஆண்டவருடைய அன்பை வாழ்ந்து காட்டுங்கள், இந்த மண்ணகத்தை விண்ணகமாக மாற்றுங்கள் என்று ஆண்டவர் இந்த நாளிலே அழைக்கிறார். விண்ணகத்தை நோக்கி இந்த பயணத்திலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய அன்பை வாழ்ந்து காண்பிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நாற்பதாம் நாளில் விண்ணகம் சென்ற ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய், விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்கள், இன்னும் நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபிக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறோமோ ஒவ்வொருவரையும் ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிற நீரே ஆசீர்வதிப்பீராக.
இந்த நாளிலே நாங்களும் விண்ணகத்தை நோக்கி பயணிக்கும் இந்த வாழ்க்கையிலே ஆண்டவரே, உம்முடைய அன்பினால், உம்முடைய இரக்கத்தினால், உம்முடைய பரிவினால் இந்த மண்ணகத்தை நாங்கள் விண்ணகமாக மாற்றக்கூடிய இதயத்தை நீர் எங்களுக்கு தாரும். எல்லா உயிர்களையும் இயற்கையையும் அன்பு செய்யக்கூடிய மனதை தாரும் ஆண்டவரே. நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே இவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. குடி நோயாளர்கள் முழுவதுமாக விடுதலை பெறும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம், நீரே இவர்களை ஆசீர்வதியும். ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் அன்பு செய்யவும் ஏற்றுக்கொள்ளவும் நீர் கற்றுக் கொடுப்பீராக. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய உறவை ஆண்டவரே நீர் உறுதிப்படுத்துவீராக. ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளும்படியான அன்பு இதயத்தை நீர் தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் மேற்படிப்பிற்காய் தங்களை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரும்பும்படியான கல்வி இடங்கள் அவர்களுக்கு கிடைக்கவும் அவர்கள் வாழ்விலே வெற்றி பெறும்படியாகவும் நீர் ஆசீர்வதித்தருளும். இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, நீர் விண்ணகம் சென்றிருக்கக்கூடிய இந்த நாளிலே உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுக்க வேண்டுமாய், அவர்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு நீ அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் மேலான பாதுகாப்பை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய விருப்பத்தையும் நீர் நிறைவேற்றி தாரும் ஆண்டவரே. உம்மால் மட்டுமே கூடும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். இதோ திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் உற்று நோக்குவீராக. இவர்களுடைய விருப்பத்தை நீர் நிறைவேற்றி தருவீராக. எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்க வாரும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.